ஹலோ மக்களே, welcome back to my YouTube channel. வாங்க இன்றைக்கி சைவ மீன் குழம்பு பண்ணலாம். வாழைக்காய் வச்சு பண்ணலாம் வாங்க. மீடியம் சைஸ் வாழைக்காய் 2 எடுத்திருக்கேன். அது ரெண்டுத்தையும் தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியில் உப்பு போட்டுட்டு வாழைக்காவை சைடாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா எடுத்துக்கலாம் வாங்க. பாத்திரத்தில் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் நேரம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா கலந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். வாழைக்காவை மசாலா கூட நல்லா பரட்டிட்டு 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மசாலாவில் தடவி வச்சுருக்க வாழைக்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. 4 நிமிஷம் வேகணும். இந்த சைடு 2 நிமிஷம், அந்த சைடு 2 நிமிஷம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கருவேப்பிலை சேர்த்துட்டு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரையும் வதக்கிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
மசாலா சேர்த்துக்கலாம் வாங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இப்போ சேர்த்துக்கலாம் வடிகட்டிட்டு. குழம்பு உங்களுக்கு எந்த திக்னஸில் வேணும்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்துடுச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்க வாழைக்காய் துண்டை சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து வச்சுருக்க வாழைக்காய் துண்டை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் துண்டு சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். வாழைக்காய் எண்ணெயில் போடக்குள்ளே நல்லா வெந்து வந்திருக்கும். அதனால் குழம்புல சேர்க்கும் போது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும்.
குழம்பு நல்லா கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் சாப்பிடாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.